இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நாகமுத்து மாரியம்மன் கோவில் சடல் திருவிழா. கார் பஸ்களை அலகு குத்தி இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். கேரளாவில் கனமழை, வெள்ளத்தில் தத்தளிக்கும் மாஹே. அரசு மருத்துவமனையில் சாப்ட்வேர் பழுது, அனுமதி சீட்டு பெற முடியாமல் தவித்த நோயாளிகள். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் சடல் உற்சவம் மற்றும் தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 41ஆம் ஆண்டு சடல் விழா கடந்த 11ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. மேலும் விழாவையொட்டி நாள்தோறும் மூலருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மாலையில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடல் மற்றும் தேர் திருவிழா நடைபெற்றது. முன்னதாக நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து பூங்கரகத்தோடு ஏராளமான பக்தர்கள் சிறிய முதல் 20 அடி வரை அலகு குத்தி கொண்டும் ஆட்டோ, கார், மினி வேன் உள்ளிட்ட வாகனங்களை இழுத்து சடல் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் வைக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். இதனிடையே யமகா வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமியை பக்தர் ஒருவர் சடல் குத்தி கொண்டு இழுத்து சென்றது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலத்தின் மாஹே பிராந்தியத்தில் மழைநீரில் சிக்கிக்கொண்ட குடும்பத்தினரை படகுகள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். கேரளாவில் கனமழை பெய்து வருகிறது. மேலும் கேரள மாநிலத்தின் கண்ணூர் மற்றும் கோழிக்கோடு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்த நிலையில் கேரளாவை ஒட்டியுள்ள புதுச்சேரி மாநிலத்தின் மாஹே பிராந்தியத்திலும் கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகிய நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருந்தது. இதனிடையே மாஹே தொகுதியில் உள்ள பந்தக்கல் எனும் பகுதியில் மழை வெள்ளத்தில் 5 குடும்பங்கள் சிக்கியிருந்த நிலையில் அவர்களை படகுகள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இந்த மழையின் காரணமாக மாஹே பிராந்தியத்தில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி சீட்டு வழங்கும் சாப்ட்வேர் பழுது காரணமாக நோயாளிகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டனர். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் புற நோயாளிகளாக சிகிச்சை பெற்று செல்கின்றனர். புற நோயாளிகளுக்கு அனுமதி சீட்டு கணினி மூலம் பதியப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே உலகம் முழுவதும் விண்டோஸ் சாப்ட்வேர் பாதிக்கப்பட்டதால் பல்வேறு சேவைகள் பாதிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள அனுமதி சீட்டு வழங்கும் இடத்தில் சிறிது நேரம் சாப்ட்வேர் பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக கையால் எழுதி சீட்டுகள் வழங்கப்பட்டது.
தொடர்ந்து மற்றொரு சாப்ட்வேரை பயன்படுத்தி கணினி மூலம் மீண்டும் புறநோயாளிகளுக்கு அனுமதி சீட்டு வழங்கப்பட்டது. ஆரோவில் பவுண்டேஷன் நிர்வாகம் விற்ற இடத்தில் வெளியேற முடியாமல் சிக்கி தவிக்கும் வயதான வெளிநாட்டு தம்பதி வெளியேற காலதாமதம் வேண்டி ஆரோவில் நிர்வாகத்திடம் கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் முக்கிய அங்கம் வகிப்பது வானூர் அருகே உள்ள ஆரோவில் மாத்திர் மந்திர். ஆரோவில் பவுண்டேஷனுக்கு சொந்தமாக சுமார் 4000 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது. இந்த நிலையில் ஆரோவில் சுற்றி கிரவுண்ட் சாலை அமைக்கும் பணி கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வருகிறது. இதில் நிலம் கையகப்படுத்துவதில் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் ஆரோவிலிற்கு சொந்தமான ஆரோ ஆச்சாரி எனும் இடம் 44 ஏக்கர் நிலப்பரப்பில் திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் மொரட்டாண்டி சுங்கசாவடியில் அமைந்துள்ளது. பகுதியில் கடந்த 8 வருடங்களாக அரவிந்த் இவரது மனைவி ஜாஸ்மின் தம்பதியினர் ஆரோ ஆச்சார்டு பண்ணையில் தங்கி விவசாயம் மற்றும் ஆடு மாடு வளர்த்தல் உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆரோவில் பவுண்டேஷன் நிறுவனமானது தனிநபர் ஒருவருக்கு இப்பகுதியில் உள்ள 10 ஏக்கர் நிலத்தை 1 ஏக்கர் 7 லட்சம் விகிதம் 70 லட்சம் மதிப்பில் பரிவர்த்தனை முறையில் விற்பனை செய்துள்ளது. இந்த 10 ஏக்கர் நிலத்தில் அரவிந்தர் ஜாஸ்மின் வசிக்கும் வீடு, ஆழ்துளை கிணறு மற்றும் மாட்டுப்பண்ணை உள்ளிட்டவை அடங்கியுள்ளது. நிலம் விற்றது குறித்து ஆரோவில் பவுண்டேஷன் நிர்வாகமானது அரவிந்த் ஜாஸ்மின் தம்பதியிடம் தெரிவிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிலத்தை வாங்கிய நபர் அரவிந்தர் ஜாஸ்மின் தம்பதியினர் வசிக்கும் பகுதியை சுற்றி எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி முள்வேலி அமைத்துள்ளனர். இதனால் அந்த தம்பதியினர் வெளியில் செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் மின் இணைப்பு இன்றியும் குடிநீர் இன்றியும் வயதான தம்பதியினர் தவித்து வருகின்றனர். மேலும் நிலத்தை விற்ற ஆரோவில் நிர்வாகமானது நிலத்தை வாங்கிய தனிநபரிடம் பேசி வீட்டினை காலி செய்ய 6 மாத கால அவகாசம் வேண்டும் என்றும் தங்களுக்கு மாற்றிடம் கொடுக்க வேண்டும் என்றும் ஆரோவில் பவுண்டேஷன் நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்க கூடாது, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தை சேர்ந்தவர்கள் தங்களுக்கு 8வது ஊதிய குழுவை அமைத்திட வேண்டும், ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மத்திய மாநில அரசுகளில் காலியாக உள்ள பணியிடங்களை விரைந்து நிரப்பிடவும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்கக்கூடாது என்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் அண்ணா சிலை அருகே மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களின் கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பினர். தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும். வன்னியர் சங்க 45ஆம் ஆண்டு துவக்க விழாவில் கொடியேற்ற பின் செய்தியாளரை சந்தித்த ராமதாஸ் பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் வன்னியர் சங்க 45ஆம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கிய பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்த போது, வன்னியர் சங்கம் 1980 ஜூலை 20ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அது தொடங்கப்பட்ட நோக்கம் முதல் கோரிக்கையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு அவர்களுடைய ஜாதிவாரி அதற்கேற்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என என்பதுதான் முதல் கோரிக்கை. அந்த வகையில் வன்னியர்களுக்கு அவர்களுடைய மக்கள் தொகை 20 விழுக்காடு என்பதாலே பட்டியலின மக்களுக்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய 18 விழுக்காடு போதாது.
அவர்களுக்கு 22 விழுக்காடு கொடுக்கப்பட வேண்டும் என்ற 3 தீர்மானத்தை அப்போது வன்னியர் சங்கம் தொடங்கிய போது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு 45 ஆண்டுகள் ஆகிறது. ஏறக்குறைய 90,000 கிராமங்களுக்கு சென்று பரப்புரை மேற்கொண்டேன். அதிமுக அரசு அமைந்த பிறகு வன்னியர்கள் 10.5 இடஒதுக்கீடு கிடைத்துள்ளது. இந்த அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வைத்துள்ளோம். முதல்வரை கோட்டையில் சந்தித்து நான் வலியுறுத்தி உள்ளேன். ஆனால் அது நிலுவையில் உள்ளது. கூடிய விரைவில் தமிழ்நாடை ஸ்தம்பிக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும். 7 நாள் சாலை மறியல் போராட்டத்தை விட ஒரு மிகப்பெரிய போராட்டம் செய்தால்தான் இந்த அரசு பணியும். இளைஞர்கள் ஆர்வத்துடனும் துடிப்போடும் இருக்கின்றனர். ஏனென்றால் ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டுள்ளனர். இதனால் கடுமையான போராட்டம் நடத்தப்படும். 44 ஆண்டு முடிந்து 45ஆம் ஆண்டு துவங்கப்பட்டுள்ள நன்னாளிலே வன்னியர் சமுதாய மக்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பின்னால் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயமும் போராட்டத்திற்கு வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
வன்னியர் சங்கம் தொடங்கிய போது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு 44 ஆண்டு காலமாக ஏறக்குறைய 90,000 கிராமங்களுக்கு சென்று பரப்புரை செய்து மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை சொல்லி இடஒதுக்கீட்டில் நாம் பெற்றிருக்கிற விகிதாச்சாரத்தை, சொற்ப விகிதாச்சாரத்தை பெற்று அதற்காக பல்வேறு போராட்டங்களை, ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், 7 நாள் தொடர் சாலை மறியல் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் கூட அதன் பிறகு 10.5 என்று அந்த அளவாவது கொடுங்கள் என்று சொன்னபோது அதை அதிமுக அரசு இருந்த காலத்திலே அதை அவர்கள் வழங்கினார்கள். அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசிடம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் நேரிலே சென்று நான் முதல்வரை சந்தித்தும் கோட்டையிலே சந்தித்தும் இன்று வரை அது நிறைவேறவில்லை.
puducherry அடுத்த தமிழக பகுதியான அனிச்சங்குப்பம் ஊத்துக்காட்டம்மன் ஆலய செடல் உற்சவத்தில் பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி மற்றும் பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். புதுச்சேரி அருகில் விழுப்புரம் மாவட்டம் அனிச்சங்குப்பத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஊத்துக்காட்டம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் 21ஆம் ஆண்டு செடல் உற்சவ விழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் முக்கிய நிகழ்ச்சியான செடல் உற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வைக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. இந்த செடல் உற்சவத்தில் அனிச்சங்குப்பம் மட்டுமின்றி சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் மற்றும் காவடி எடுத்தும் அலகு குத்தி கொண்டு கார், வேன், JCB உள்ளிட்ட கனரக வாகனங்களை இழுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இது பார்ப்பவர்களை மெய் சிலிர்க்க வைத்தது.
புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட தினத்தையொட்டி தமிழ் சங்க வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் தலைமையில் தமிழ் சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட தினத்தையொட்டி தமிழ் சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் வெங்கடா நகர் தமிழ் சங்க வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் உள்ளிட்ட தமிழ் சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி தமிழ் சங்கத்திற்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மின்னணு இதழ் தொடங்கி வைக்கப்பட்டது. இதையடுத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ் சங்க செயலாளர் சீனு மோகன்தாஸ், பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். அரியாங்குப்பம் சுப்ராய பிள்ளை வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 35ஆம் ஆண்டு செடல் திருவிழா சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஆற்றங்கரைக்கு சென்று புனித நீர் திரட்டி பூங்கரகம் அலங்கரித்து வீதி உலா வந்து அம்மனுக்கு புனித நீரால் அபிஷேகம் மற்றும் பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், தேன் இவைகளால் அபிஷேகம் செய்து அம்மனுக்கும் பக்தர்கள் எடுத்து வந்த கூழ்குடத்திற்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கஞ்சி மற்றும் கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து கஞ்சி மற்றும் கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் விழா குழுவினர் மற்றும் அரியாங்குப்பம் கிராமவாசிகள், அர்ச்சகர் முருகன் ஆகியோர் செய்திருந்தனர். மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள 3 புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி குரல் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. பேச்சுரிமை எழுத்துரிமைக்கு எதிராக சமஸ்கிருத பெயரில் மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள 3 புதிய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், 3 புதிய சட்டங்களையும் புதுச்சேரியில் அமல்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி குரல் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டம் சாரம் ஜீவா சிலை அருகே நடைபெற்றது. நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்ற குரல் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதுகுறித்து வழக்கறிஞர் மோகன் கூறும்போது, நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் இல்லாமல் சட்ட விரோதமாக சமஸ்கிருத மொழியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள 3 புதிய சட்டங்களும் பேச்சுரிமைக்கு எதிரானது. இதனை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். ஒதியம்பட்டு கிராமத்தில் எல்லையம்மன் என்று சொல்லக்கூடிய பிடாரி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற ஊரணி பொங்கலிடுதல் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லையம்மன் என்று சொல்லக்கூடிய பிடாரி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு ஊரணி பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம்.
அதன் ஒரு பகுதியாக இந்த வருடமும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் எல்லையம்மன் என்று சொல்லக்கூடிய பிடாரி அம்மனுக்கு ஊரணி பொங்கல் வைத்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஊரணி பொங்கல் வைத்த பொதுமக்களுக்கும் பூஜையில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட சுமங்கலிகளுக்கும் சுமங்கலி பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் ஒதியம்பட்டை சேர்ந்த சேகர் முதலியார், பிஜேபி வில்லியனூர் OBC மாநில தலைவர் ஜானகிராமன், ராஜா, SMV jewellery Sudhakar பூஜைக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா குறித்த பத்திரிகை செய்திக்குறிப்பு. புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா 19/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி அளவில் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவியும் புதுவை அபிநய தாரகையும் புதுவை கூட்டுறவுத்துறை உதவியாளருமான திருமதி புனிதா அவர்கள் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் குறித்த பேச்சு போட்டிக்கு நடுவராக தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி சிறப்பித்தார். முதுநிலைப் பள்ளியில் பிற்பகல் 2 மணி அளவில் ரெஜிஸ் வெள்ளி விழா கட்டட வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவரும் இளைஞர் கலைத்திலக விருதாளரும் இந்திய தபால் துறை உதவியாளருமான வசந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு காமராசர் குறித்த கவியரங்கத்திற்கு நடுவராக தலைமை தாங்கி கவியரங்கத்தில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் 2022, 2023, 2024 கல்வி ஆண்டுகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த 19 மாணவ மாணவிகளுக்கும், மேலும் மாணவர்கள் தினத்தை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசு வழங்கி மாணவர் தினம் குறித்து சிறப்புரையாற்றி சிறப்பித்தார். முன்னதாக விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை பள்ளி தாளாளர் திரு பிரெட்ரிக் அவர்கள் அறிமுகப்படுத்தி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த விழாவில் பள்ளியின் மருத்துவ இயக்குநர் திருமதி ஜீட்டா ஃபெட்ரிக் அவர்களும், பள்ளியின் முதல்வர் திருமதி அல்போன்ஸ் ஹில்டா அவர்களும், பள்ளியின் புதிதாக பொறுப்பேற்க உள்ள முதல்வர் திருமதி ஸ்டெல்லா அவர்களும், பள்ளியின் ஆலோசனை குழு உறுப்பினர் பேராசிரியர் திரு சீதாராமன் அவர்களும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவி நிவேதிதா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க, மாணவி குருபிரியா மாணவர் தின உறுதிமொழி ஏற்க, மாணவி அபிநயஸ்ரீ வரவேற்புரை வழங்க, மாணவர் அரவிந்தன் நன்றி நவின்றார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்துறை ஆசிரியர்கள் திரு இளவழகன், திருமதி மீனாட்சி, திருமதி கவிதா, திருமதி ரெஜினா கார்மல், திருமதி வள்ளி, திருமதி ஜானகி, திருமதி ராஜலட்சுமி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். அன்னை எஜுகேஷனல் அகாடமியில் பயின்ற ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசளிப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh பங்கேற்று பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். புதுச்சேரி மாநிலம் சண்முகாபுரத்தில் இயங்கி வரும் அன்னை எஜுகேஷன் அகாடமியில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசளிப்பு விழா புதுவை ராவணபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல் தமிழ் பார்க் நிகழ்ச்சி அரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற போட்டியாளருக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் 120 போட்டியாளர்கள் அன்னை எஜுகேஷனல் அகாடமி மூலமாக தேர்வு எழுதியதில் 46 போட்டியாளர்கள் தேர்ச்சி பெற்றும் 10 போட்டியாளர்கள் காத்திருப்போர் பட்டியலில் உள்ளனர். இதில் மாநில அளவில் பெண்கள் பிரிவில் 6வது இடமும் ஆண்கள் பிரிவில் 9வது இடமும் கைப்பற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மேட்டுப்பாளையம் காவல் நிலைய சரக ஆய்வாளர் முத்துக்குமரன், மேட்டுப்பாளையம் உதவி ஆய்வாளர் திருமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் தங்கள் வெற்றி பெற்றதற்கு காரணங்களை விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் மத்தியில் பேசி நிகழ்ச்சியை வெளிப்படுத்தினர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அன்னை போட்டித் தேர்வு மைய ஆசிரியர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் ஸ்னைடர் எலக்ட்ரிக் இந்தியா ஃபவுண்டேஷன் ஏற்பாடு செய்திருந்த house building electrician and plumbing technician பிரிவில் படிக்கும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஆண்டு இத்துறையில் படித்து முடித்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். மாணவர்கள் 10,000 முதல் 40,000 வரை தங்கள் மாத வருமானம் பெற்று வாழ்வாதாரம் நல்ல நிலையில் உள்ளதாகவும் தாங்கள் பணியாற்றும் நிறுவனம் பற்றியும் தங்களது எதிர்கால திட்டம் குறித்தும் மகிழ்ச்சியுடன் கலந்துரையாடினர். எலக்ட்ரிக்கல் துறையின் தனது அனுபவத்தையும் இத்துறையில் எதிர்கால வாய்ப்புகள் குறித்தும் விழாவின் சிறப்பு விருந்தினர் திரு சாய்ராம் மற்றும் ஹரி அவர்கள் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். மேலும் அவர் படித்த செய்தி ஒன்றான மேற்கத்திய நாடுகளில் 17 வயதிற்கு மேல் மாணவர்கள் தங்கள் தேவையை தானே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற தகவலையும் மாணவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். Your ladder to success என்ற தலைப்பில் ஸ்னைடர் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனத்தின் குறும்படம் வாயிலாக பல பயனுள்ள தகவல்களை மாணவர்களிடம் திரு ஹரி மற்றும் சாய்ராம் விளக்கினார்கள். மேலும் ஸ்னைடர் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனம் அளிக்கும் வாய்ப்புகள் குறித்தும் மாணவர்கள் சுயதொழில் புரிவதற்கு தேவையான உதவிகள் குறித்த விழிப்புணர்வையும் மாணவர்களிடம் எடுத்துரைத்தனர். இந்த சிறப்பு சந்திப்பு நிகழ்ச்சியில் சோலார் எலக்ட்ரிக் குறித்த விழிப்புணர்வு, சிறு குறு மற்றும் பெரிய நிறுவனங்களுக்கு எலக்ட்ரிக்கல் அமைப்பது, zero investment business, business rotation, business model, franchise, retail shop, dealer குறித்தும் எடுத்துரைத்தனர். மேலும் ஆண்டிற்கு நாடு முழுவதும் 400க்கும் அதிகமான சுயதொழில் புரிவோருக்கு ஸ்னைடர் எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனம் செய்யும் உதவிகள் குறித்தும் மாணவர்களுக்கு விரிவாக விளக்கினார்கள். கிளீன் எனர்ஜி ஆண்டர்பிரினர் சென்டர் நடத்தும் 21 நாள் சிறப்பு வகுப்புகள் பற்றிய கலந்துரையாடலில் மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் நிறைவில் சுயதொழில் புரிவதற்கு உதவும் ஸ்னைடர் எலக்ட்ரிக் இந்தியா நடத்தும் 21 நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள மாணவர்கள் ஆர்வமுடன் முன்வந்தனர். பங்கேற்ற மாணவர்களுக்கு டி ஷர்ட் மற்றும் எலக்ட்ரிக்கல் துறையில் பணியாற்ற தேவைப்படும் அடிப்படை உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் கல்லூரி இயக்குனர், முதல்வர், மேலாளர் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். தேசிய கீதத்துடன் நிறைவு பெற்ற சிறப்பு நிகழ்ச்சியின் விழா ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர். இக்கல்லூரியின் மாணவர்கள் சேர்க்கை இந்த மாத இறுதியுடன் நிறைவு பெறுகிறது. 2024-25 ஆண்டிற்கான 17வது கல்வியாண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தொடங்க உள்ளது.
வில்லியனூர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஏகாம்பரநாதர் மகேஸ்வரர் ஆலய மண்டல பூஜை நிறைவு விழா இன்று நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் ஆனந்தாம்பாள் சத்திரம் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஏகாம்பரநாதர் மகேஸ்வர ஆலயத்தில் கடந்த ஜூன் மாதம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமத்துடன் துவங்கி வேத பாராயணம் செய்து கடப்புறப்பாடுடன் மூலவர் மற்றும் பரிகார மூர்த்திகளுக்கு கலச அபிஷேகம் செய்யப்பட்டு மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். தொடர்ந்து திமுக ஆன்மீக குழுவினரின் சுந்தரர் தேவாரம் வரலாற்று முறை புத்தகத்தினை சட்டமன்ற உறுப்பினர் சிவா பக்தர்களுக்கு வழங்கி வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து 48வது நாள் மண்டல அபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆனந்தாம்பாள் ஆதீனம் நிர்வாக கமிட்டி விழா குழுவினர் தலைவர் செல்வநாதன், உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், ஆறுமுகம் உட்பட நிர்வாக குழு கமிட்டி உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நாகமுத்து மாரியம்மன் கோவில் சடல் திருவிழா. கார் பஸ்களை அலகு குத்தி இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். கேரளாவில் கனமழை, வெள்ளத்தில் தத்தளிக்கும் மாஹே. அரசு மருத்துவமனையில் சாப்ட்வேர் பழுது, அனுமதி சீட்டு பெற முடியாமல் தவித்த நோயாளிகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.